பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வளர்ப்பு ஆடுங்கள் வந்து நம்ம அங்கே உள்ள இன்டீரியர் வில்லேஜில் போய் வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஆடுங்களில் நம்ம செலக்டடாக கிட்டத்தட்ட ஒரு 30 ஆடுகள் ஒரு பக்கமும், மிச்சம் இன்னொரு இடத்துல ஒரு 20 ஆடு, மொத்தம் 50 ஆடுகள் வாங்கினோம். எல்லாமே சேர்த்து நம்ம இங்கே வந்து 30 ஆடுங்கள் நம்ம எடுத்தது, திருப்பி நம்ம பண்ணையில் போய் இறக்குனது, ஏற்கனவே நம்மள்ட்ட இருந்த ஸ்டாக்கு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம ஏற்கனவே நேற்று பார்த்ததோட இது வந்து தொடர்ச்சி தான். நம்ம சொல்லிட்டு வந்திருந்தோம் அவங்கள காட்டுங்கள்லேருந்து நீங்கள் ஓட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது அவங்க நம்ம போனது வந்து காலையில் வர சொல்லியிருந்தாங்க. நம்ம போனது கொஞ்சம் லேட்டு, ஏன்னா இங்கே கொஞ்சம் குளிர் சீசனு. ஸோ எழுந்திரிச்சு கிளம்பி ஒரு 9 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். பட் அவங்க அங்கே போய் ரீச் ஆகுறதுக்கு கொஞ்சம் ஹில்ஸ்லாம் போய் மேலே போகிறதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. அவங்களும் 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இல்லைன்னு சொல்லி மேய்க்க போயிட்டாங்க. அப்புறமா நம்ம போய் உள்ளே போய் பார்த்ததெல்லாம் நீங்கள் நேற்று பார்த்தீங்க. இப்போ அவங்க பாருங்கள், ஆடு நம்ம செலக்ட் பண்ணதுக்காக ஓட்டிகிட்டு வராங்க. இப்போ இந்த குரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 100 ஆடுங்களுக்கு மேலே இருக்குது. இதில் நம்ம வந்து பிடிச்ச ஆடுங்களை நம்ம எடுக்க போகிறோம். நான் எடுத்தது இதில் 30 தான் எடுத்திருக்கேன். இப்போ ஆடுங்கள் வந்துட்டுருக்கு பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்பில் தான் காட்டியிருக்கேன். ஸோ எந்த மாதிரி அங்கே உள்ள விவசாயிகள் வச்சுருக்காங்க அப்படின்னு பாருங்கள். சிலர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வீடியோ போடுறாங்க. அது என்ன கருமத்தை கொண்டு வந்து கொடுக்குறானுங்களோ, நீங்கள் வந்து திங்கிறீங்க, வெளி மாநிலத்திலேருந்து அவன் என்னத்தை கொண்டு வரானோ தெரியல அப்படின்றீங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் விவசாயிகள் கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க. இப்போ நீங்கள் உங்களை பார்க்குறீங்க, இந்த பாலைவன பகுதியில் இங்கே இருக்கிறதுல அவங்க எங்கேருந்து மேய்ச்சிட்டு வராங்க, இதுக்கு என்ன ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது டயட் கொடுக்குறாங்களா, இல்லை வேறு ஏதாவது மனுஷன் திங்கக்கூடாத ஐட்டத்தை போட்டு இந்த ஆடுங்களை வளர்க்குறாங்களா? ஒன்றுமே கிடையாது. அங்கே போய் அங்கே உள்ள அந்த நம்ம ஊரில் இந்த கருவேல் மரம் இருக்குது பார்த்திங்களா, வெள்ளை கலரில் முள் இருக்கும், அந்த மாதிரி மரங்கள் நிறையா இருக்குது. அந்த ஹரிப்பத்தின்ற மரங்கள் இருக்குது. அவ்வளோதான் இதுங்களோட சாப்பாடு. இந்த முள் மரங்களில் கிடைக்கிற இலத்தலைங்களை தான் இது சாப்பிடுது. அது நான் நேற்று உங்களுக்கு நேச்சராகவே காமிச்சிருப்பேன், ரியலாக அங்கே என்ன நடக்குது அப்படின்னு நம்ம காமிச்சிருப்பேன். இது இன்றைக்கி வந்து அதாவது என்ன சொல்கிறது, வேர்ல்டு மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பொருள் இன்னொரு நாட்டில் கிடைக்கிறது, இன்னொரு நாட்டில் இருக்க பொருள் நம்ம ஊருக்கு நம்ம நாட்டுக்கு வர்றது. ஒரு சின்ன சின்ன வில்லேஜில் கூட இன்றைக்கி வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பார்த்தா நம்ம வந்து இன்றைக்கி பொதுவாக வந்து நம்ம அந்த மாதிரியெல்லாம் நம்ம சிந்திச்சோம்னா வாழ முடியாது. இது வந்து ஒரு பரந்த உலகம்.
நம்மள்ட்ட இல்லாதது வந்து இன்னொரு நாட்டிலேருந்து வரும், இன்னொரு நாட்டுக்கு இல்லாதது நம்ம நாட்டிலேருந்து போகும். அதே மாதிரி ஒரு சில மாநிலங்கள்ல இருந்து நம்ம நாட்டு தேவைக்கு சில பொருட்கள் வரும். தமிழ்நாட்டில் விளையாத எத்தனையோ பொருட்கள் தமிழ்நாட்டுக்கு வருது. அதே மாதிரி எத்தனையோ மாநிலங்களில் விளையாத பொருட்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகுது. இதெல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். அதுக்காக வந்து ஆடுங்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறவங்கள வந்து நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அதெல்லாம் வந்து தவறுன்ற மாதிரி அவர் வீடியோ போட்டிருக்காரு. அவருடைய புரிதல் அவ்வளோதான். கோதுமை ரொட்டி சாப்பிடாம இருக்காரா அவர்? கோதுமை மாவு யூஸ் பண்ணாமல் இருக்காரா? வெறும் சோறவே 24 மணி நேரம் தின்றுட்டுருக்காரா அவர்? அது எல்லாமே இங்கே தான் விளையுது, வடநாட்டில் தான் விளையுது. அந்த மாதிரி நினச்சா மனுஷன் வாழவே முடியாது. சரி, அந்த டாபிக் விட்டுட்டு நம்ம போகலாம். ஆடுங்கள் வந்துருச்சு, மொத்தமாக ஒரு பட்டியில் அடைச்சிட்டாங்க. இப்போ இந்த ஆடுங்கள் பாருங்கள். இந்த ஆடுங்களில் நமக்கு பிடிச்சதை வந்து நம்மளை செலக்ட் பண்ண சொல்லிட்டாங்க. நானும் இங்கே ஒருத்தர் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க ஆடு நாலேஜ் நல்ல ஆட்டை பற்றி தெரியும் அவங்களுக்கு. இவர் நம்ம லோடு எடுத்து கொடுத்தா வண்டியிலலாம் வருவார், பாதுகாப்புக்காக வரக்கூடிய ஆள். இவர் பால் நம்ம பண்ணைக்கு வந்த பிறகு பால் எடுக்கிற வீடியோவும் லாஸ்ட்டில் போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆடுங்கள் எவ்வளோ பால் கொடுக்குறன்றதும் உங்களுக்கு லைவ் ப்ரூஃபாகவே காமிச்சிருக்கேன். சாரி, இதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி வெளியில் விட்டாச்சு. பிடிச்சி கிடிச்சி எல்லாம் வெளியில் விட்டு ரேட்டு பேசுகிற டைமு. மொதல் நாங்கள் ரேட் பேசிட்டு கிளம்பி போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர்கிட்ட நாங்கள் எடுத்துகிட்டு ரிட்டன் போயிட்டோம். விலை படியலை. அதுக்கப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணாங்க, வாங்க உட்காந்து மறுபடியும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் கட்டன் ரேட்டாக சொல்லிட்டோம், இன்ன விலை தான், இதுக்கு மேலேனா எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட பேசி அதுக்கப்புறம் மறுபடியும் செகண்ட் சிட்டிங்கில் உட்காந்து பேசி அப்புறமா முடித்தோம். பொருளுக்கு கொடுக்கலாம் தாராளமாக. எல்லாமே 50 கிலோவுக்கு மேலே தான், 70 கிலோ 80 கிலோ வரைக்கும் இதில் ஆடுங்கள் இருக்குது. 50 கேஜிக்கு கீழே ஒரு ஆடு கூட இல்லை. விலை கொஞ்சம் நம்ம குறைச்சி கேட்கணும். எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக பிடிச்சிட்டு நம்ம அடித்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சும்மா அந்த ஒரு 30 ஆட்டில் ஒரு 5 ஆடு வந்து ஒரு மீடியம் சைஸில் போட்டிருப்போம். அதுவுமே வந்து 40 கேஜிக்கு குறையாமல் இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சராசரியாக ரேட்டு பேச முடியும். எல்லாமே ஹெவி வெயிட்டாக பிடிச்சோம்னா அவங்க வந்து அப்புறமா கொடுக்க மாட்டாங்க, அவங்க சொல்கிற ரேட்லேயே தான் நிற்பாங்க. எல்லாம் பேசி முடிஞ்சு பிஸ்மில்லான்னு சொல்லி லோடு ஆகுது பாருங்கள். நீங்கள் அப்படியே இதில் எண்ணிக்கிட்டே வந்தால் கூட உங்களுக்கு கரெக்டாக 30 ஆடு எடுத்திருப்போம். ஒரு வண்டியில் 16, இன்னொரு வண்டியில் 14 போடுறோம். இந்த வண்டியில் வந்து 15 ஏற்றுறதா பிளானு. நான் எண்ணும் போதும் ஒன்று எக்ஸ்ட்ரா போட சொன்னேன் நான், கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்ததுனால.
அப்புறமா அவங்கள்ட்ட பேசி ஒரு 2 குட்டி வந்து ஃப்ரீயாகவும் வாங்கினோம் லாஸ்ட்டில். அந்த குட்டிங்களையும் நான் இதில் காட்டுறேன். இவ்வளோ வியாபாரம் பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா கிட்ட கணக்கு வருது. ஸோ 2 குட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினோம். அந்த 2 குட்டியும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் லாஸ்ட்டாக ஃப்ரீயாக, அது நமக்கு இந்த வண்டி வாடகைக்கு டேலி ஆகுற மாதிரி நம்ம பேசி ஒரு 2 குட்டி ஃப்ரீயாக வாங்கிட்டோம். நம்ம எல்லாமே ஹெவி வெயிட்டு, மூணு மூணு பேர் மூணு மூணு பேர் சேர்த்து தூக்கி போடுறாங்க பாருங்கள். தூக்க முடியாத அளவுக்கு எல்லாமே வெயிட்டு தான். இந்த மாதிரி தாயாடுகள் வந்து நீங்கள் ஒரிஜினலாக இந்த பிளட் லைன்லேருந்து நீங்கள் வாங்கும்போது இதோட குட்டிங்கள் வந்து பெருசாக இருக்கும். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். பல்லு பார்த்து நீங்கள் வயசான ஆடுன்னு நினைக்க வேணாம். ஒரு ஆடு வந்து 12லேருந்து 13வது மாதம் வந்து 2 பல்லு போட்டுரும். 13 மாதம் கழித்து அடுத்த 4 4 மாதம் 5 5 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த 2 2 பல்லு போட்டுரும். அப்போ வந்து ஒரு ஆடு வந்து 8 பல்லு பூர்த்தி ஆகுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முன்னாங்க 12 ஒரு 12 2 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லா பல்லுமே போட்டுரும். அப்போ சராசரியாக நீங்கள் 6 பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 18 மாதம் ஆடு தான். அதனால் நீங்கள் வந்து ஆடு வந்து வயசான ஆடு அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. பல்லு தேஞ்சதை பார்த்தா நீங்கள் வயசான ஆடுன்னு பார்த்துடலாம். நல்ல ஆடுங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 வருஷம் கூட நீங்கள் வளர்க்க முடியும். இங்கே உள்ள ஆடுங்கள் அவங்க வந்து 2 பல்லு 4 பல்லில் தான் அவங்க வந்து இணை சேர்க்குறாங்க. அதனால தான் அதுக்கு முழு வளர்ச்சி அடையுது. அதே மாதிரி அந்த குட்டிங்களோட தரமும் நல்லா இருக்குது. அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு எங்கே போனாலும் நீங்கள் வந்து அந்த சின்ன சின்ன ஆடுங்கள் வந்து 100% நீங்கள் பார்க்க முடியாது. லோடிங்கில் ரொம்ப பாதுகாப்பாக நம்ம ஏற்றணும். ஏன்னா இது எல்லாமே சினை ஆடுகள். நம்ம எடுத்ததில் எதுவுமே சினை இல்லாமல் இல்லை, டோட்டலாகவே சினை ஆடுகள் தான். பிடிச்ச எல்லா ஆடுகளுமே வந்து சினை ஆடுகள். குறைஞ்சது 2 மாதம், அதிகபட்சம் குட்டி போடுற ஸ்டேஜில் கூட ஒரு ஆடு இருக்குது, அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. இதில் நம்ம பண்ணைக்கு வந்த பிறகு கூட அதை அதிகம் தனியாக எடுத்திருப்பேன். மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்குள்ளே குட்டி போடுற ஸ்டேஜில் ஒரு 2 ஆடுங்கள் இருக்குது. மிச்சம் எல்லா ஆடுங்களுமே வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் செனை வந்து கன்ஃபார்ம் தான். இந்த ஆடுங்கள் ஸ்டாக் ஃபுல்லாகவே நம்ம அஜ்மீர் பண்ணைக்கு, AJS Ajmer பண்ணைக்கு வந்து வந்துடும். யாருக்காவது ஸ்டாக் தேவை, இந்த மாதிரி தாய் ஆடுங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி வளர்க்கலாம். இந்த ஆடுங்கள் வந்து வளர்க்குறது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சின்ன குட்டிகள் நிறைய பேர் கேட்குறீங்க, அது எனக்கு வியாபாரம் தான், நான் எடுத்து கொடுத்துருவேன். கிலோ 450 ரூபா கொடுங்க, 500 ரூபா கொடுங்கன்னு சொல்லி என்னால் விற்க முடியும். பட் அந்த குட்டிங்களை உங்களால் காப்பாற்ற முடியாது. ஏன்னா இங்கே உள்ள குட்டிங்கள் நீங்கள் கேட்குறீங்கள அந்த 15-20 கேஜி, அது இங்கே தாய்ப்பால் குடிக்கும் போதே அந்த வெயிட்டில் இருக்குங்க. தாயை பிரித்து தான் வரும். ரெண்டாவது நம்ம ஃபீடுக்கு வந்து அடாப்ட் ஆகாது.
கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகாது. அது வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பை லக்கு தான். அது உங்களுக்கு நிற்குமா நிற்காதா அப்படின்ட்டு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. இது உயிருள்ள பொருள், ஹேண்ட் டு ஹேண்ட், அவ்வளோதான். என் கையில் இருக்கும்போது நான் நல்ல பொருளாக கொடுக்குறேன். உங்கள் கைக்கு வந்த பிறகு அது எப்படின்றது நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். அதனால் நான் குட்டி கொடுக்குறது வந்து பெரும்பாலும் விரும்புகிறது கிடையாது. யார் கேட்டாலும் இந்த ரீசனை நான் கரெக்டாக சொல்லிடுறேன். அதுக்கு மேலேயும் சில பேர் வந்து ப்ரெஷர் பண்ணி கேட்குறீங்க, தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளையோ நம்மளுடைய நிறுவனத்தையோ குறை சொல்லாதீங்க. இந்த ஆடுங்களுக்கு நான் உத்தரவாதம் தர்றேன். இது வந்து நீங்கள் முறைப்படி வந்து பேசிக்கான வேக்சின்ஸ் நீங்கள் போட்டுட்டு அந்த சளி மருந்து அது இதுன்னு எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணிடும். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி வந்து ஹெவி ப்ரீடு. ஸோ எந்த வித கிளைமேட்டுக்கும் இது அடாப்ட் ஆகும். இந்தியாவில் நம்பர் 2ல் இருக்கிற ப்ரீடு வந்து இந்த சிரோஹி. பால் மில்க் ஈல்டிங் வந்து நல்லாவே இருக்கும். குட்டிக்கு கொடுத்தது போக உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்ரு வரைக்கும் இந்த ஆடுங்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். 1 லிட்ரு 1.5 லிட்டருன்றது சர்வசாதாரணமாக இந்த ஆடுங்கள் வந்து கொடுக்கும். இதில் 3 லிட்ரு மில்க் கொடுக்குற அளவுக்கு, அதாவது ஒரு நேரத்துக்கு 2லேருந்து 2.5 லிட்ரு அதாவது மாடு மாதிரி கறக்கிற ஆடுங்கள் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஆடுங்கள்லாம் போயிட்டிங்கன்னா ஒரு ஒரு ஆடு ஒரு 100 கிலோ இருக்கும், 90-100 கிலோ இருக்கும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லட்சக்கணக்கில் சொல்லுவாங்க. 2.5 லிட்டர்லேருந்து 3 லிட்ரு ஒரு நேரத்துக்கு கறக்கிற ஆடுங்கள்லாம் இருக்குது. நமக்கு அவ்வளோ பட்ஜெட்லாம் தேவையில்லை. விவசாயிகள் வாங்கி வளர்க்குறதுக்கு தேவையில்லாமல் அவ்வளோ முதலீடு போடணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மீடியம் பட்ஜெட் வந்து தாராளமாக போதும். இது வந்து நம்ம வாங்குறதுலேருந்து ஒரு 1000 ரூபா 1500 ரூபா சேர்த்து தான் நம்ம விற்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து தேவையானவங்க எனக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நான் என்னுடைய தம்ப்நெயில்லையும் வந்து என்னோடய நம்பர் கொடுக்குறேன். டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் யாரும் வந்து அதை கூட பார்க்காம என்ன பண்ணுறீங்க, நம்பர் கேட்குறீங்க, கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் நம்பர்னு கீழே மெசேஜ் அனுப்புகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு தொழில் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு பொறுமை வேணுங்க. அந்த 10 நிமிஷம் 15 நிமிஷம் வீடியோ கூட உங்களுக்கு பார்க்குறதுக்கு போதும் பொறுமை இல்லைன்னா அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் தொழில் பண்ணணும் சொல்லுங்கள். எடுத்தோடனே தம்பனையில் பார்த்துட்டு ஒரு ஃபோனை போட்டுடுறது, அதுக்குள்ளே என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது நீங்கள் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. 200 ரூபாய்க்கு அஜ்மீரில் கிலோ ஆடு வந்து உயிரடைக்கி கொடுக்குறோம், டெலிவரி வந்து அங்கே கொடுத்த பிறகு நீங்கள் காசு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஒரு டைட்டில் போட்டிருக்கோம். அந்த டைட்டிலை வந்து நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க, 200 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களான்னு கேட்குறீங்க. நான் அந்த டைட்டில் எதுக்கு போட்டிருக்கேன், அது உள்ளே என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ண வேண்டாமா? டைட்டிலை பார்த்தோன்னே அடிச்சு அப்படி தானே இங்கே வந்து இங்கே ஏமாந்து ஏமாந்து 5 லட்சம் 10 லட்சம்னு விட்டுட்டு போகிறீங்க. கஷ்டப்பட்டு சம்பாரித்து நகை நட்டு அடவு வச்சு ஏதாவது தொழில் பண்ணணும்னு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேவையில்லாமல் காசுங்களை விட்டுட்டு போகிறீங்க. உங்களுடைய அவசரம் பொறுமை இல்லாததுனால தான்.
மொதல் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா ஏன் வீடியோன்னு இல்லைங்க, யார் வீடியோவாக இருந்தாலும் அதை நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா எண்டு வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேளுங்க. அவங்க நல்லது சொல்கிறாங்க, கெட்டது சொல்கிறான்றாங்க, வீடியோ முடிவில் தான் உங்களுக்கு தெரியும். அப்புறமா உங்களுக்கும் சிந்திக்கிற இது இருக்குது. கடவுள் எல்லாத்துக்கும் மூளையை கொடுத்துருக்கான். அதை வச்சு நீங்கள் யோசனை பண்ணுங்கள், 4 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. அதை விட்டுட்டு ஒரு ஃபோன் நம்பர் கூட டிஸ்கிரிப்ஷனில் போய் உங்களுக்கு எடுக்க தெரியாதா டிஸ்கிரிப்ஷனில்? ஆனால் நான் அதுக்கும் கூட உங்களுக்கு இடம் கொடுக்குறது இல்லையே, நீங்கள் அவ்வளோ தேடவே தேவையில்லை. என்னோடய எல்லா தம்பனையிலையும் இப்போ வந்து நான் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கப்புறமும் நீங்கள் காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் நம்பர்னு எதுக்கு கேட்குறீங்கன்னு தெரியல. ப்ரைஸ் வந்து நான் வந்து எல்லா வீடியோவிலையும் நான் சொல்லிட்டேன். என்னுடைய லைவ் வெயிட் வந்து 380க்கு விற்கிறாங்க. 400 வந்து மேல் நீங்கள் கிடாவாக கேட்டிங்கன்னா 400 ரூபாய்க்கு கொடுக்குறேன். மற்றபடி பெட்டை ஆடுகளோ வயசான கிடா ஆடுகளோ கேட்டிங்கன்னா அதோட ரேட்டு நீங்கள் ஃபோனில் கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன். மறுபடியும் நீங்கள் கமெண்ட்ஸில் போய்ட்டு ப்ரைஸ் எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்குறீங்க. எல்லா ஆடுங்களும் நம்ம பண்ணைக்கு வந்துருச்சு, இறக்கியாச்சு, ஃபுல்லாக டோட்டலாக இறக்கியாச்சு. இன்னொரு வண்டி இறக்க போகிறாங்க பாருங்கள். ஒரு வண்டி அங்கே 2 வண்டி ஏற்றணும், ஒரு வண்டி இறங்கிருச்சு. அடுத்த வண்டியில் இருக்க ஆடுங்களை இறங்க போகுது. இதுதான் நமக்கு அஜ்மீரில் இருக்கிற பண்ணை. முறைப்படி அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் கொடுத்து இங்கே வந்து சாதாரணமாக சும்மா ஒரு 20 ரூபா பேப்பரில் எழுதுகிற விஷயம் இல்லை. இங்கே வந்து ரொம்ப பக்காவாக பண்ணுறாங்க ரெண்டல் அக்ரிமெண்ட்லாம். நம்மளுடைய ஆதார் கார்டெலாம் எடுத்துகிட்டு போய் அப்படியே பிடிச்சி நம்மளை ஃபோட்டோ எடுத்து ஆன்லைனில் ஏற்றி எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது ரெண்டல் அக்ரிமெண்ட்டுக்கு. முறைப்படி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம வெளி மாநிலத்திலேருந்து நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்றது, நம்ம ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம்னா அது அவங்கள பாதிக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப உஷாராக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், யாரையாவது நம்ம வர வைக்கிறோம், அவங்க யார் என்னன்னு கூட தெரியாது, நம்ம வைக்கிறோம். அவங்களுக்கு வாடகைக்கெல்லாம் இடம் கொடுக்குறதுக்கு நம்ம இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் நம்ம கவர்மெண்ட்டில் இல்லை. பட் வந்து இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. பலகை எடுக்கிறேன்னு ஒரு பேலன்ஸ் தவறிடுச்சு, நல்லா ஹெவியான பலகை இது. அதில் இருந்த 16 இறங்கிருச்சு. இப்போ 14 இருக்கிற வண்டி இறங்கும் போது டோட்டலாக ஏற்கனவே இருக்கிறது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வீடியோவாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுங்க கூட குதிக்குது பாருங்கள், எவ்வளோ உருவம். பயந்து பயந்து இறக்கணும் நான், ஏதாவது ஆயிருமா என்ன ஏது அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு அந்த ட்ராலி வசதியெல்லாம் இன்னும் நம்ம இங்கே செய்யலை. இல்லைனா கொஞ்சம் அந்த மேடான பகுதிகளில் இறக்கிருக்கலாம். அந்த மாதிரியும் இந்த பண்ணையில் எந்த ஒரு வசதியும் இல்லை. நம்ம தான் இன்னும் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து டெவலப் பண்ணணும். இது இறங்கும் போதே எல்லாமே ஹெவியாக இருக்குது. வயிற்றில் வேறு அதுக்கு குழந்தைங்க இருக்குது, குட்டிங்க இருக்குது. அதனால பயந்து பயந்து இறக்கணும் நம்ம.
இந்த மாதிரி நிறையா ஃபார்ம்லையும் வந்து இங்கே வந்து ஆடுங்கள் வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் போனீங்கன்னா அது வந்து நான் சொல்ல தேவையில்லை. புஷ்கர் ஹைவே, இங்கே 2-3 இடம், பியாவர், நாக்கூர் அப்படின்லாம் நிறையா ஊருங்கள் இருக்குது. இந்த குட்டிங்க தான் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்த குட்டிங்க. அந்த ஒன்று இறக்கி விட்டுட்டாரு, இன்னொன்று லாஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நிறையா ஹைவேயில் இருக்குது. ரெண்டு பக்கமும் போர்டு வச்சுருப்பானுங்க. அந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் ப்ரைவேட் லிமிடெட் ப்ரைவேட் லிமிடெட்னு போட்டு போய் நம்ம ஆளுங்க ரெகுலராக இப்போ இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, இன்றைக்கி வரைக்கும் அங்கே போய் நல்லா கொலை குத்து வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வந்து தெரியறதில்ல. லேட்டஸ்ட்டாக திருவாரூர் பக்கம் சிதம்பரம் பக்கம் இருந்து ஒரு நம்மள்ட்ட ஆடு எடுக்கிற ஒரு ஃப்ரெண்டு, அவர் வந்து நம்ம நம்பர் கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஜென்யூனாக இருப்பாங்க. நான் அவங்க ஆஃபீஸ்க்கு, சென்னை ஆஃபீஸ்க்கு போயிருக்கேன். ஃபேஸ் டு ஃபேஸ் அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். பாய்கிட்ட நீங்கள் இவங்கள போய் காண்டாக்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக எடுத்து தருவாங்க அப்படின்ட்டு. அவங்க அவ்வளோ சொல்லியும் வந்து அவங்க இங்கே உள்ள லோக்கல் ஆளுங்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட 2000 சொச்சம் 3000 கிலோ வாங்கியிருக்காங்க. ஊருக்கு போனால் 900 கிலோ தான். 5 லட்சம் 4 லட்சம் காலி. அப்புறமா ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒருத்தர் சொல்லி அங்கே ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணியும் கூட அவங்க கேட்கல. இதுதான் நம்மளுடைய பிரான்ச்சோட வெளிப்பகுதி. இது வந்து நம்ம அஜ்மீர் மண்டி இருக்குல்ல, இங்கே உள்ள மெயின் சோமல்பூர் ஆட்டு சந்தை, அஜ்மீர் ஆட்டு சந்தையிலேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு வந்துடலாம். ரொம்ப ரொம்ப மண்டியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இவ்வளோ பெரிய பண்ணை இருக்கிறது நம்மளுக்கு தான். மற்றவங்க லோக்கல் ஆளுங்க பண்ணை வச்சுருக்கிறது எல்லாமே வந்து அவுட்டரில் தான் வச்சுருப்பாங்க. சந்தைக்கு பக்கத்தில் யாருக்குமே பண்ணை கிடையாது. இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது உள்ளே இருக்க வியூ. இது கிட்டத்தட்ட நம்ம எப்படி அங்கே சென்னையில் நம்மளுடைய ஃபார்ம் இருக்குல்ல காயாரில், அந்த ஃபார்ம் அளவுக்கு இதுவும் இருக்கும். பட் செட்டப் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இவங்க ஏன்னா இது ரெடிமேடாக இருந்தது, நம்ம எதையுமே ஆல்டர்னேட்டிவ்லாம் பண்ணல. இது ஆல்ரெடி இருந்தது. அந்த இருந்ததையே நமக்கு வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இந்த இடமும் இதுக்கு பக்கத்தில் அந்த சுவர் இடிஞ்சு விழுந்திருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 70 சென்ட் கிட்ட வரும். 3/4 ஏக்கருக்கு கிட்ட நமக்கு இருக்குது. யூஸ் பண்ணிக்கலாம். ஆளுங்களையும் ஃப்ரீயாக வெளியே விடலாம். நம்மள்ட்ட இருக்க ஸ்டாக் ஃபுல்லாக வந்து இப்போ இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 58 எண்ணிக்கையில் நம்மள்ட்ட இருக்குது. அந்த 8 வந்து நம்ம வந்து கடைக்கு அனுப்ப வேண்டியது. மிச்சம் 50 வந்து தாயாடுகள். இதெல்லாம் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்தது. அப்படி இருந்தாலும் ஆடுங்க எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது ஒரு 9:30 9 மணி இருக்கும். அப்போ தான் திறந்து விட்டோம், வெயில் வரவும் வெளியே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுங்களை வெயிலில் தான் வைக்கணும்.
நல்லா ஒரிஜினல் ப்ரீடு. தேவையானவங்க கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அனுப்பிச்சி வைக்கிறோம். உங்களுக்கு இந்த ஆடுங்களில் போடக்கூடிய காசு வந்து கரெக்டாக இதுங்க குட்டி போட்டுருச்சுன்னா உங்களுக்கு குட்டி போட்ட 3 மாதம் 6 மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து 6வது மாதத்தில் நீங்கள் போட்ட காசை எடுத்துடலாம். ஒரு ஆடு வந்து 25,000 ரூபா வரும். 2 குட்டி போட்டால் கூட 10-10,000 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம். 20,000 ரூபா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆட்டில் முக்கால்வாசி காசை வந்து நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு அது குட்டி போடும் போதே நீங்கள் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா இது வந்து செனைக்கு வரும். அதாவது 2 தடவை வருஷத்துக்கு, 1.5 வருஷத்துக்கு 2 தடவை, 8 8 மாதம் நீங்கள் வச்சுக்கோங்களேன். 8 மாதத்துக்கு ஒருக்கா, 8 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் இதை வந்து கரெக்டாக நீங்கள் பராமரித்து குட்டி போட்ட பிறகு நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடுகளை இதுக்கு கொடுத்து மறுபடியும் அது குட்டி போடுறதுக்கு நீங்கள் அதை வந்து உடல் ரீதியாக அதை தயார் பண்ணணும். சும்மா வெறும் பசும்புல்லை கொடுத்துட்டு கொடுத்துட்டு நீங்கள் குட்டி போட வச்சிங்கன்னா அந்த தாயாடுகள் வந்து வீக் ஆகிக்கிட்டே போகும். ஸோ இதை ஸ்பெஷலாக நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த கால்சியம் அது இதுன்னு சொல்லி இதுகளுக்கு கொடுக்குறது, நல்ல டயட் கொடுக்குறது, அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது ஆடுங்களோட அந்த உடல்கள், அதோட கர்ப்பப்பை வளர்ச்சி, அதோட எலும்புகள் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து குட்டி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம்லாம் எனக்கு தெரிஞ்ச ஆடுங்களை நிறுத்தினவங்க இருக்கிறாங்க. வயசாக வயசாக அது நல்லா பெரிய குட்டிங்களாக போடும். அது மொதல் அந்த பையன் உள்ளே போனது வந்து ஒரு லேபர் ரூம், அது அவருக்குன்னு தனியாக கொடுத்தாச்சு. இது வந்து அங்கே ஆடு அரைக்கக்கூடிய செட்டு. இந்த செட்டு வந்து கிட்டத்தட்ட சராசரியாக இப்போ நம்ம கடைக்கு வாங்குகிறோம்ல, கடை சரக்கு வாங்குகிறோம்ல, கடை சரக்கு வாங்குறதா இருந்தால் இந்த செட்டு வந்து 20 கிட்டத்தட்ட 200 ஆடுகள் வரைக்கும் இதில் வந்து ஸ்டாக் வைக்க முடியும். 200, 250 கூட ஸ்டாக் வைக்க முடியும். ஏன்னா அது ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து ஒரு 2 ஹவர் 3 ஹவரில் நம்ம லோடிங் பண்ணிடுவோம். ஸோ இங்கே வந்து வச்சுருக்க போகிறதில்ல. வளர்க்குற ஆடுகள் இங்கே நம்ம எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்போம். அதுக்கு வந்து ஒரு 100 எண்ணிக்கையில், பெரிய ஆடுகளாக இருந்தால் கூட ஒரு 100 எண்ணிக்கையில் தாராளமாக இங்கே நம்ம வளர்க்க முடியும். இங்கே பெர்மனெண்ட்டாக ஆடுகள் வந்து தாய் ஆடுகள் ஸ்டாக் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து இங்கே உள்ள லோக்கல் வியாபாரிகளும் வந்து பார்த்துட்டு, நேற்று கூட வந்து பார்த்துட்டு போனாங்க. இங்கே வாங்கி விற்கிறவங்களை காட்டிலும் உங்கள் பொருள் நல்லா இருக்குது, ரீசனபிளாக ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்ட்டு போனாங்க. இன்றைக்கி அநேகமாக இப்போ இந்த இருக்கிற ஆடுங்களில் ஒரு 20 ஆடு அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மறுபடியும் வரேன்னு இருக்காங்க காலையில் ஏர்லி மார்னிங். ஸோ வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதை எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லோக்கல்லையும் எனக்கு சேல்ஸ் இருக்குது இங்கே. இதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம உள்ள நம்ம ஆஃபீஸ் செட்டப்பு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
2 பாத்ரூம் இருக்குது. ஒன்று இந்தியன் டாய்லெட் இருக்குது, அதே மாதிரி இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் இருக்குது. குளிக்கிற வசதியோடு ஒரு பெரிய பாத்ரூமு அந்த இந்தியன் டாய்லெட் இருக்கிற இடத்துல. வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக சிறுசாக இருக்கும். இது வந்து நம்ம இப்போ காமிக்க போகிறது ஆஃபீஸ் ரூமு. ரெண்டில் ஒரு பெரிய ரூமை வந்து நம்ம ஆஃபீஸ் ரூம் ஆக்கியாச்சு. அதையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பூட்டி வச்சுருக்கிறதுக்கு காரணம், சில இந்த ஆடுங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போயிருங்க சில நேரம், அதுக்காக பூட்டி வச்சுருக்கோம். அது வந்து ஒரு பெரிய டேபிள், எக்ஸிக்யூட்டிவ் டேபிள். அதே மாதிரி இன்னொன்று வந்து ஸ்டாஃப் உட்கார மாதிரி ஒரு சின்ன டேபிள் ஒன்று போட்டிருக்கோம். இந்த டேபிள் வந்து ஒரு ஸ்டாஃப்ஸ் வேலைக்கு வச்சா போடுறதுக்காக நம்ம போட்டிருக்கோம். இது பாருங்கள், இது மில்கிங் வீடியோ. ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு வந்து பாருங்கள், ஒரு லிட்டருக்கிட்ட ஒரு பாட்டில் எடுத்தாச்சு. ஒரு லிட்டருக்கிட்ட எடுத்தாச்சு. மில்கிங் வீடியோ ஒரு கேன் நிறைய போகுது. கிட்டத்தட்ட நம்மள்ட்ட இருக்க ஆடுங்களில் நிறைய ஆடுங்கள் வந்து பால் ஆடுங்கள் இருக்குது. ஒரு 5-6 கேன் கிட்ட நம்ம இன்றைக்கி எடுத்துட்டோம். ஒரு கேன் நம்ம வச்சுட்டு இங்கே ஒரு சகோதரர் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கேன் கொடுத்தோம். இப்போ பால் கறக்கிறவர் ஒன்று எடுத்துகிட்டு போனார். அப்படியே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்தாச்சு. ரெகுலராகவே ஒரு 5-6 கேன் வந்து கம்பல்சரி இதில் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சில ஆடுங்கள் வந்து நம்ம வாங்கினதில் குட்டிங்களை வந்து நிறுத்திட்டு தான் நமக்கு வெறும் ஆடு தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த குட்டிங்களில் சில பால் ஆடுகள் இருக்குது. அந்த பால் ஆடுங்களில் இருக்கிற பாலை வந்து நம்ம கறந்து தான் ஆகணும். இல்லைன்னா மடி வீக்கம் வந்துடும், இல்லைன்னா காம்பை அடைச்சிக்கிறோம், காம்பு அடுத்து வேலை செய்யாது. அதனால் கம்பல்சரி எல்லா ஆடுங்களுக்கும் வந்து நான் வந்து பால் வந்து கறக்க சொல்லியிருக்கேன் ரெகுலராக. இது இன்னொரு ஆட்டில் கறந்துட்டு இருக்காரு பாருங்கள், இது வேறு ஆடு. ஃபுல்லாக எல்லாமே இதெல்லாம் வந்து குட்டிங்களே கிடையாது. ஆனால் மடி வந்து நல்லா பால் இறங்கியிருக்கு. அதனால் ஒரு ஆடு விடாமல் எல்லா ஆட்லேயுமே வந்து பால் கறக்கிறோம் நம்ம. இதுகளில் ஒரு அரை கேன் கிட்டே இருந்துச்சு, இதில் ஃபுல்லாக கிடையாது. இதெல்லாம் வந்து குட்டி போட்டு ரொம்ப நாள் இருக்கும் போலுக்கு.
நான் இதுக்கு மொதல் ஆட்டுப்பால் நான் வந்து குடித்ததே கிடையாது. நான் ஒரு மாதிரி எனக்கு வாமிட் ஃபீலிங் வருமா என்னான்னு தெரியல, பயந்து பயந்து டீ போட சொன்னேன் நான். அப்புறம் குடிச்சு பார்த்தா உண்மையிலே நல்லாயிருக்கு. அது ஒன்றும் பெருசாக வந்து வித்தியாசம் தெரியல. நான் ஒரு மாதிரி ஸ்மெல் கொச்சையாக இருக்கும், ஒரு மாதிரி வாடை இருக்கும், நம்ம இது வரைக்கும் குடித்ததே கிடையாது, எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியாமல் ஒரு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறமா குடிச்சு பார்த்தேன், வித்தியாசம் தெரியல. சரி ரெகுலராக கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு மொதல் நான் குடித்ததே கிடையாது, சுத்தமாக குடித்தது கிடையாது. இவ்வளோ பெரிய பண்ணையெல்லாம் வச்சுருந்துருக்கோம், இவ்வளோ இந்த பிஸ்னஸில் அனுபவம் இருக்குது. ஆட்டுப்பால் இது வரைக்கும் கறந்து பாலை காய்ச்சியோ இல்லை அதில் டீ போட்டோ குடிக்கல. பட் இங்கே அந்த வேலை செய்கிறவங்க போட்டு கொடுத்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. அதில் ஒரு அரை கேன் எடுத்திருக்காரு. நான் தான் பிடிக்கணும், அவர் ஃபோன் பேசிகிட்டு இருக்கார், சரியாக பிடிக்கல. அந்த ஆட்டில் எடுத்தது போக இது இன்னொரு ஆட்டில் எடுக்கிறாங்க. இப்போ இந்த இதில் எடுக்கும்போது 2 கேன், இது கிட்டத்தட்ட 2 ஆட்டில் அரை லிட்ரு வந்துருச்சு. அதுக்கு முத கறந்தது ஒரே ஆட்டில் 1 லிட்ரு வந்துருச்சு. காம்பு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள், பால் நிறைஞ்சு. அந்த 2 குட்டிங்களுக்கும் உண்மையிலேயே நல்லா ஹெல்த்தியாக வரும். ஏன்னா நிறைய ஆட்டுங்களில் பால் இருக்கிறதுனால எல்லா ஆட்டுலேயும் வந்து நம்ம பால் அதுங்களுக்கு கொடுக்குறோம். அதுங்களை ஆடை பிடிச்சிட்டு தான் குட்டிங்க நல்லா குடிக்குதுங்க சூப்பராக. ஆல்மோஸ்ட்டு நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. தாய் ஆடுகள் வேணும் அப்படின்னா வாங்கி வளங்க. இது நல்லா உண்மையிலேயே வந்து உங்களுக்கு நல்ல லாபகரமான குட்டிகளை வந்து உங்களுக்கு கொடுக்கும். பெட்டை குட்டிங்களை வந்து நீங்கள் நிறுத்தி பண்ணையை டெவலப் பண்ணிவிட்டு கெடா குட்டிங்கள் போட்டால் மட்டும் நீங்கள் அதுங்களை சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ப்ரீடரோடு சேர்த்து நான் 1.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜாக 5 ஆடு ஒரு கெடா ஆடு சேர்த்து நான் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி கொடுக்க முடியும். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு சப்ஸ்கிரைபர் வந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.